ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று. பதம் ஐம்பது. திரவ்ய சூக்ஷ்ம விபாகஸ்ச தூமோ ராத்ரிர் அபக்ஷயஹ அயனம் தக்ஷிணம் சோமோ தர்ஷ ஓஷதி வீருதஹ. பதம் ஐம்பத்தி ஒன்று. அன்னம் ரேத இதி க்ஷமேஷ பித்ருயானம் புனர்பவஹ ஏக ஏகஸ்யேன அனுபூர்வம் பூத்வா பூத்வேஹ ஜாயத்தே. ஒன் பை ஒன் மீனிங். திரவிய சூக்ஷ்ம விபாக நெய்யுடன் கலந்த உணவு தானியங்களைப் போன்ற யாகத்தீயில் நிவேதனம் செய்யப்படும் பொருட்கள். ச மேலும் தூம புகையாக மாற்றப்படுகின்றன அல்லது புகைக்கு அதிபதியான தேவர். ராத்திரி இரவுக்கு அதிபதியான தேவர். அபக்ஷய தேய்பிறையில். அயனம் சூரியனின் பாதைக்கு அதிபதியான தேவர். தக்ஷிணம் தென் திசையில். சோம சந்திரன். தர்ஷ திரும்பி வரும். ஔஷதி பூமியின் மேற்பரப்பில் தோன்றும் தாவரங்கள். வீருத பொதுவான காய்கறிகள். அன்னம் உணவு தானியங்கள். ரேத விந்து இதி இவ்விதமாக. சூக்ஷ்ம ஈச பூமிக்கு தலைவராக யுதிஷ்ட பூமிக்கு தலைவரான யுதிஷ்டிர மகாராஜனே. பித்ருயானம் தந்தையின் விந்துவிலிருந்து பிறவி எடுக்கும் முறை. புனக பவ திரும்ப திரும்ப. ஏக ஏகஸ்யன ஒன்றன் பின் ஒன்றாக. அனுபூர்வம் படிப்படியாக. அவர் அவரவர்களுடைய தகுதிக்கேற்ப. பூத்வா பிறவி எடுத்து. பூத்வா மீண்டும் பிறவி எடுத்து. இக இந்த ஜட உலகில். ஜாயதே ஒருவன் பௌதீகமான முறையில் வாழ்கிறான். பர்பட் சாரி டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, வால் கோதுமை அதாவது பார்லி, எள் போன்ற உணவு தானியங்களும் நெய்யும் வேள்வி நெருப்பில் நிவேதனம் செய்யப்படும் பொழுது அவை விண்ணுலக புகையாக மாறுகின்றன. அந்த புகை ஒருவனை துமா, ராத்திரி, கிருஷ்ணபக்ஷம், தக்ஷிணம் மற்றும் இறுதியாக சந்திரன் போன்ற உயர் கிரக அமைப்புகளுக்கு படிப்படியாக உயர்த்துகிறது. ஆனால் இத்தகைய யாகங்களை செய்தவர்கள் பிறகு பூமிக்கே திரும்பி வந்து மூலிகைகளாகவும் கொடிகளாகவும் காய்கறிகளாகவும் உணவு தானியங்களாகவும் மாறுகின்றனர்.
இவை வெவ்வேறு ஜீவராசிகளால் உண்ணப்பட்டு விந்துவாக மாற்றப்பட்டு பெண்ணின் உடல்களுக்குள் புகுத்தப்படுகின்றன. இவ்வாறாக ஒருவன் திரும்ப திரும்ப பிறவிகளை எடுக்கிறான். யுதிஷ்டிர மகாராஜனே, பார்லி, எள் போன்ற உணவு தானியங்களும் நெய்யும் வேள்வி நெருப்பில் நிவேதனம் செய்யப்படும் பொழுது அவை விண்ணுலக புகையாக மாறுகின்றன. அந்த புகை ஒருவனை துமா, ராத்திரி, கிருஷ்ணபக்ஷம், தட்சிணம் மற்றும் இறுதியாக சந்திரன் போன்ற உயர்ந்த தேவலோக அமைப்புகளுக்கு படிப்படியாக உயர்த்துகின்றது. ஆனால் இத்தகைய யாகங்களை செய்தவர்கள் அந்த தேவலோகங்களில் தங்களுடைய புண்ணிய கர்மங்களின் செயல்கள் தீர்ந்த பிறகு, தேவலோக இன்பங்களை அனுபவித்த பிறகு பூமிக்கே மழை மூலம் திரும்பி வந்து மூலிகைகளாகவும் கொடிகளாகவும் காய்கறிகளாகவும் உணவு தானியங்களாகவும் மாறுகின்றனர். இவை வெவ்வேறு ஜீவராசிகளால் உண்ணப்பட்டு விந்துவாக மாற்றப்பட்டு பெண்ணின் உடல்களுக்குள் புகுத்தப்படுகின்றன. இவ்வாறாக ஒருவன் திரும்ப திரும்ப பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பது ஐம்பத்தொன்றுடைய மொழிபெயர்ப்பு இத்துடன் முடிவடைந்தது. பொருளுரை அடுத்த ஆடியோவில் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.